அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மகபிரத்து வாஃபியத்துஹு சலாமத்துஹு. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி சல்லி அலைஹி வஸல்லம். சரி, இன்னைக்கு நம்ம தலாயில் ஹைரா ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓதிட்டு ஆரம்பிப்போம். மேலும் அவர்களை ஞாபக ஞாபகிக்கு ஞாபகம் வச்சிருக்கிறவங்க ஞாபகம் செய்யும் போதெல்லாம் கவனக்குறைவாக உள்ளவர்கள் கவனமற்று இருக்கும் நிலையிலெல்லாம் என்ன செய்யணுமா போதெல்லாம் மேலும் அவர்கள் அவர்களது வீட்டார் மீதும் அவர்கள் தூய குலத்தார் மீதும் சலாத்தும் சலாமும் புரிந்திடுவாயா புரிந்திடுவானாக. ஆமீன். யா அல்லாஹ், சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் மனைவியர் மற்றும் பிள்ளைகள் மீதும் நபிமார்கள் ரசூல்மார்கள் நெருக்கம் பெற்ற மலக்குமார்கள் அல்லாவின் சீலர்களான நல்லடியார்கள் அவர்களது அனைவர் மீதும் நீ கட்டமைத்திலிருந்து வானங்கள் மழை பெய்தவற்றின் எண்ணிக்கையில் சலாத்து புரிந்திடு. ஆமீன். மேலும் பூமியை நீ விரித்ததிலிருந்து அதை விளைவித்தவற்றின் எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. மேலும் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் எண்ணிக்கையை எண்ணிக்கையில் சலாத்து புரிவாயாக. நிச்சயமாக நீயே அதை அறிந்திருக்கிறாய். மேலும் நீ படைத்தது முதல் ரூஹுகள் சுவாசித்த எண்ணிக்கையில் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சலாத்து புரிவாயாக. ஆமீன். மேலும் நீ படைத்தவை இனி படைக்க படைப்பவை உனது அறிவு சூழ்ந்தவை ஆகியவற்றின் எண்ணிக்கை அளவு எண்ணிக்கையிலும் அதனுடைய பன்மடங்கு சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத்து புரிவாயாக. ஆமீன். சரி, யாரெல்லாம் இந்த தலால் ஹைரா வச்சுருக்கீங்களோ அவங்களாம் என்ன செய்யுங்க, வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. உங்கள் வீட்டில் நல்லது கெட்டதோ எந்த விஷயம் வந்தாலும் தலால் ஹைரா ஓதிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, எந்த காரியத்தை நீங்கள் ஆரம்பிங்க. சரி, போன வாரம் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி எழுதி வச்ச கவிதை தான் படித்தேன். இந்த அதை வந்து போன வாரம் உங்களுக்கு தெரியலன்னா திரும்ப போட்டு கேட்டுட்டு இதை கேளுங்க. சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். நீங்கள் எத்தகையவர் எனின் நீங்கள் இல்லை என்றால் எந்த மனிதனாலும் ஏன் எந்த படைப்பும் படைக்கப்பட்டிருக்காது. நீங்கள் எத்தகையவர்கள் எனின் நீங்கள் மிஃராஜுடைய இரவில் வானத்திற்கு சென்றபோது உங்கள் வருகைக்காக அழகுபடுத்தப்பட்டது, இன்னும் அது உயர்ந்து விட்டது. நீங்கள் எத்தை எத்தகையவர்கள் எனின் உங்களுடைய இறைவன் உங்களை வரவேற்றான், இன்னும் அவனுடைய நெருக்கத்திற்காக உங்களை அழைத்தான், இன்னும் உங்களுக்கு கொடைகளை அருளினான். நீங்கள் எங்களுடைய விஷய விஷய விடயத்திலே பரிந்துரை செய்வதை கேட்பீர்கள். உங்களுடைய இறைவன் உங்களை அழைப்பான். அந்த பரிந்துரை உங்களை தவிர வேறு யாருக்கும் சொந்தமல்ல. அப்படின்னா என்ன?
நீங்கள் இல்லைன்னா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், யாரையும் படைச்சிருக்க மாட்டான். நீங்கள் எப்படி இருக்கீங்க, மேராஜ் இடையில நீங்கள் வானத்துக்கு போகும்போது உங்கள் வருகைக்காக அந்த மெ சொர்க்கம் என்னாச்சு, வானம் என்னாச்சு, அலங்காரமாச்சு, அலங்காரப்பட்ட அலங்காரம் செய்தாங்க அல்லாஹ். அப்புறம் நீங்கள் எத்தனை உங்களுடைய வரவேற்றுக்காக அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய நெருக்கத்திற்காக உங்களை அழைத்தான். அப்புறம் நீங்கள் எங்களுடைய விஷயத்திலே பரிந்துரை செய்வீர்கள். அப்படின்னா என்ன, ரசூலாவுடைய உம்மத்தார்கள் நமக்கு வந்து என்ன செஞ்சாங்க, அல்லா ரசூலா நமக்காண்டி பரிந்துரை செய்வாங்க. அதை வந்து நம்ம அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுடைய பரிந்துரை ரசூலா கேட்பாங்க. இறைவன் என்ன செய்வானா, அல்லாஹ் ரசூலாவை அழைப்பானா. அந்த பரிந்துரை வந்து பரிந்துரைனா என்ன, அந்த சிபாரிசு செய்கிறத வேறு எந்த நம்பிக்கையும் அல்லாஹ் கொடுக்கல, அல்லாஹ் ரசூலாவுக்கு மட்டும்தான் கொடுத்தான். சரி, இன்னைக்கு நான் பேசுகிறத ரொம்ப கவனமாக கேளுங்க. அவ்வளோ பெரிய ராமத்தும் பரக்கத்தும் இருக்குது. திரும்ப திரும்ப போட்டு கேட்டு இதனுடைய ப பயனை நீங்கள் அடைஞ்சிக்கிடுங்க. நான் ஓதிக்கிட்டு வர்றேன், அதை அனு இன்ஷா அல்லாஹ் அதை அனுபவிச்சுட்டு வர்றேன். உங்களுக்காக இன்றைக்கி நான் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் வந்து பயனடைக்கிறது உங்கள் கையில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். துஞ்சினா சலவாத்து பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த சலவாத்துக்கு பேர் துஞ்சினா. ரொம்ப கவனமாக திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க, அவ்வளோ ராமத்தும் பரக்கத்தும் இருக்குது. இந்த பாக்கியம் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு மகபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு சல்லல்லா அலைஹி வஸல்லம் சல்லல்லாஹு அலா முஹம்மது யாரபி சல்லி அலைஹி வஸல்லம். சரி, இந்த பாக்கியம் அல்லாஹ்வின் அருட்கொடையாகும். பார்த்தீங்களா? இந்த பாக்கியம் என்னவா, அல்லாஹ்வுடைய அருட்கொடை. தருதே ஹிஜ்ரி அப்படின்னா யார்? கிளுரு பாவா அஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களால் சொல்லப்பட்டது. கிளிரு பாவானா எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. அவங்க என்னைக்கு அல்லாஹ் அவங்கள படைச்சானோ கியாம நாள் வரை முடிகிற வரையிலும் அவங்க உயிரோடு இருக்காங்களாம். அவங்களுக்கு அல்லாஹ் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் நபிமார்கள் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கான். அவ்வளோ பெரிய ரஹமத்தானவங்க பரக்கத்தானவங்க. யாரும் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் அவங்களாவே வந்து அவங்களுக்கு உதவி செய்வாங்களாம். அவ்வளோ பெரிய ரஹமத்தான பரக்கத்தான நபி அவங்க. அதனால் அவங்க சொல்ல அவங்க தான் நமக்கு சொல்லியிருக்காங்க, உலகத்தில் உள்ள என்ன கஷ்டம் நஷ்டங்கள் என்ன நடந்தாலும் இந்த சலவாத்திற்கு முன்னால் அது நிற்காது. எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்களா? உலகத்தில் எந்த கஷ்டமாக இருந்தாலும் எந்த நஷ்டமாக இருந்தாலும் என்ன வேதனையாக இருந்தாலும் இந்த சலவாத்திற்கு முன்னாடி அது நிற்காதான். இந்த சலவாத்தை ஓதுபவர்களுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். வந்துட்டியா? இந்த சலவாத்தை ஓதுனவங்களுக்கு உலகத்தில் உள்ள எல்லா கஷ்டமும் துனியா ஆகத்தில் உள்ள எல்லா கஷ்டமும் நீங்குமா. ஆமீன் ஆமீன் ஆமீன். நோய் நிவாரணமா நிவாரணியாகவும் இந்த சலவாத்து ஓதுபவர்களுக்கு துவா செய்யும். நம்மளுடைய நோய்க்காக வேண்டி இந்த சலவாத்து என்ன செய்யுமா? அல்லாட துவா செய்யுமா. ஆமீன்.
துவா கபுலாவதற்கும் இந்த சலவாத்து முதன்மையானது. ஆமீன். நம்ம துவா வந்து இந்த சலவாத்தை சொல்லிட்டு துவா கேட்டோம்னா அந்த துவாவை அல்லாஹ் என்ன செய்வானா, கபூல் செய்வானா. ஆமீன். இந்த சலவாத்தை ஓதுவதால் ஓதுபவருக்கு அல்லாஹ் வந்து இஜத்தை கொடுப்பான். இஜத்துனா என்ன? மரியாதை. அல்லாட்ட வந்து நமக்கு மரியாதை கிடைக்குமா இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் ஆமீன். இந்த சலவாத்தை ஒரு அருட்கொடையாகும். ஆமீன் ஆமீன் ஆமீன். இந்த சலவாத்தை ஓதுபவர்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமையாகி விடுவோம். அடி அடிமைன்னா குலாமா. நம்ம அந்த சலாத்தை நம்ம எவ்வளோ ஓதுறோமோ அதை ரசூலுடைய அடிமையான குலாம் குலாம் குலம்னு சொல்கிறாங்க, குலாம் அப்படி ஆயிரோமா. இந்த சலவாத்தை ஓதுபவர்களுக்கு உலகத்தில் எந்த கஷ்டமும் நஷ்டமும் வராது. ஆமீன் ஆமீன் ஆமீன். அவர்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். ஆமீன் ஆமீன் ஆமீன். மறைமுகமாக அவருக்கு உதவி கிடைக்கும். ஆமீன் ஆமீன் ஆமீன். இந்த சலவாத்து ஓதி வரு வருவதால் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு கிடைக்கும். ஆமீன் ஆமீன் ஆமீன். இந்த சலவாத்து உம்மத்தே முகமதியாவிற்கு ஹஜரத் ஹிலிர் பாபா ஸலாத்து வஸலாம் அவர்கள் கொடுத்த பொக்கிஷமாகும். ஆமீன் ஆமீன் ஆமீன். நமக்கு தான் ரசூலுடைய உம்மத்துனா நம்ம தான். வலிமார்கள் ஓதுகின்ற சலவாத் தான் ஆகும். இதை வந்து வலிமார்களும் அப்படி வலிமார்னா நல்லடியார்கள் எல்லாரும் ஓதுகிற சலவாத் ஆகும். இந்த சலவாத்தை நியம நியமமாக ஓதுபவர்களுக்கு காபத்துல்லாவை பார்ப்பதற்கும் கும்பத்தே ஹஜராவை பார்ப்பதற்கும் ரஹமத் கிடைக்கும். இந்த சலாத்து ஓதி வந்தோம்னா காபா பார்க்குற பாக்கியமும் அப்புறம் கும்பத்தை என்னென்ன ரசூலுடைய கும்பம் பச்சையாக இருக்குல்ல, அதை பார்க்குற நன்மையும் அல்லாஹ் தருவானா. சரி, ஆமீன் ஆமீன் ஆமீன். சமர்கண்டில் ஒரு பெரியவர் பெரிய மகான் பிரயாணத்தில் சென்று கொண்டிருந்தாராம். சமர்கண்டுங்கிற ஊரில் ஒரு பெரியவர் பிரயாணம் போய்கின்றாராம். கொண்டிருக்கும்போது வழி தவறி சென்று விட்டார். அப்போது ஒரு பெரிய மகான் இவர் பெயர் சொல்லி அழைத்தார். அவரை பார்த்தவுடன் இவர் ஹிலிர் அஸ்லாத்து வசலாம் என்று தெரிந்து கொண்டார். இப்போ நான் சொன்னேன்ல முதலையே, ரொம்ப ஒரு மாதிரி ஆபத்தான நிலையில் இருந்தால் யாருடைய உத்தரவும் இல்லாமல் அவங்களா என்ன செய்வாங்களே, நமக்கு யாருக்கும் கூப்பிட தெரியாதுல்ல, அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க கூப்பிட்டாலும் இன்ஷால்லா கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, வழி தவறி போகும்போது இவங்களாவே அவங்களுக்கு போய் உதவி செஞ்சாங்களாம். அப்போ இவங்கள பார்த்ததுமே அந்த மனிதன் இவங்க கிளிரு பாபான்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். தெரிஞ்சவுடன் என்ன செய்யணுங்க பாருங்கள், அவர்கள் தெரிந்து கொண்டார். அவர் பக்கத்தில் சென்றவுடன் சென்றவர் அவரிடம் சலாம் சொல்லி உங்கள் பெயர் என்ன என்று கேட்டார். தெரிஞ்சுக்கிட்டே என்ன செஞ்சுருக்காங்களாம், கே அவர் வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்டாங்களாம். அப்போ பாபா என்ன செஞ்சாங்களா, நான் கிளிரு என்று பதிலளித்தார். அவர் கூடவே இன்னொருவர் இருந்தார். அவர் இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம். இலியாஸ்னா கிளிர் பாபாவுக்கு சொந்தம்னு நினைக்கிறேன். சரி, ஒரு சவாரியில் மூன்று பேரும் சென்று கொண்டிருந்தார்கள்.
ஒரு ரெண்டு பேர் போய்கிட்டு இருக்காங்க, இந்த மனிதனை ஏற்றிக்கிட்டாங்களாம். சரி, அப்போது வழியில் சென்றவர் கேட்டார், நீங்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்திருக்கிறீர்களா? இந்த ஏறி இப்போ முதல்ல தத்துக்கு தடமாறி போனவர் ஏறினார்ல, அவர் என்ன கேட்டாரா, ரசூலா நீங்கள் பார்த்திருக்கீங்களான்னு கேட்டாங்களாம். ஆம், நான் பார்த்திருக்கிறேன், அவர்கள் பற்றி சிறிது கூறுங்கள் என்று கேட்டாராம். அவங்கள பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு இவர் கேட்டாராம். அப்போது அவங்க என்ன சொன்னாங்களா, கிளிரு பாபா, அப்போது அவர் சொன்னார், ஹபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஜ்லிஸ் மஜ்லிஸில் நான் உட்கார்ந்திருந்தேன். அப்போது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனதில் கெட்ட எண்ணங்கள், வசுவாத், பொறாமை, பகமை, மற்றவர்கள் மனம் புண்படும்படி தடித்த வார்த்தைகள் எல்லாம் நீங்குவதற்கு இந்த சலவாத்தை ஓதி வாருங்கள் என்றார்கள். பத்தியா, நம்ம மனசில் உள்ள எல்லா அசடும் கசடும் நீங்கணும்னா நம்ம இந்த சலவாத்தை ஓதி வாங்கணும். யார் சொன்னாங்களா? ரசூலா வந்து கிளிர் பாபாவுக்கு சொன்னாங்களாம். அப்படின்னா என்ன, ரொம்ப பேர் இருக்கும், யாரையும் எடுத்ததும் ஒருத்தரை பிடிக்கிறேன்னா என்ன செய்வோம், உடனே தடித்த வார்த்தையை பேசி அவங்கள அப்படியே சுக்கு நூறாக ஆக்கிடுவோம். நமக்கு பிடிக்கிறத பிடிச்சவங்களனாலும் கொஞ்சம் அடக்கி வச்சுக்குவோம். ஆனால் என்ன செய்யறதில்ல, ஆனால் வந்து தடித்த வார்த்தையெல்லாம் எப்பவுமே யாரையுமே பேசுகிறாதீங்க. உங்கள் மனசு புண்படி மாதிரி அவங்க செஞ்சிருந்தா கூட லாயிலா இல்லல்லா சபூர்னு சொல்லி அல்லாட்ட சபூர் கேளுங்க. அவங்கள்ட்ட பேசி சண்டை போடாதீங்க, வார்த்தையால் கொட்டிடாதீங்க. அவங்க உள்ள வேதனைப்பட்டுச்சுன்னா அல்லாஹ் நம்மளை வேதனைப்படுத்துவானா. அதனால இந்த சலாத்து சொன்னால் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அல்லாஹ் நீக்கி தருவானா. ஆமீன் சொன்னால் இந்த சலவாத்தில் இஸ்முல் அகலம் இருக்கிறது. இந்த சலாத்து ஓதுபவர்களுக்கு அவர்களின் ரூஹு ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பில் திளைத்து இருக்கும். இந்த சலாத்தை ஓதி வந்தோம்னா நம்முடைய ரசூலுடைய அன்புல நம்ம ரூஹு என்ன செய்யுமா, அன்புல திளைத்து இருக்குமா. இந்த சலவாத்தை ஓதி வ ஓதி ஒரு கிளாஸ் தண்ணீர் ஊதி வெறும் வயிற்றில் குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவர்கள் சாலியான குழந்தைகளாகவும் தாய் தாய் தந்தருக்கு மாறு தாய் தந்தையருக்கு மாறு செய்யாத குழந்தைகளாகவும் வளர்வார்கள். இந்த சலாத்தை ஓதி தண்ணியில் ஊதி பிள்ளைங்க வெறும் வயிற்றுல காலையில் முழிச்சதும் பல்ல விளக்கிட்டு இந்த தண்ணியை கொடுத்தோம்னா சாலியான பிள்ளைகளாக வளருவாங்களாம். தாய் தகப்பனுக்கு அடிபணிஞ்ச பிள்ளையாக வளருவாங்களாம், வளர்வார்கள். ஹிலிடு பாபா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார் சொல்கிறார்கள். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படியில் இருந்து சொல்ல கேட்டிருக்கேன். மறுபடியும் சொன்னாங்களா ஹிலிடு பாபா, மிம்பர் படினா என்ன, ரசூலா வந்து இந்த தொழுகை வைக்கும்போது ஒரு மாதிரி படி மாதிரி இருக்கும், அதில் இருந்து பேசுவாங்க. சல்லல்லா அலா சல்லல்லா அலா முகமது சொல்பவருக்கு அல்லாஹ்வின் ரஹமத்தான எழுபது கதவுகள் திறக்கப்படுகின்றன. நம்ம சொல்லியிருக்கோம்ல, ரசூலாவோட பேர் சொன்னால் என்ன செய்யணும், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலிஸ்ன்னு சொல்கிறவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத்தான கதவு எழுபது கதவுகள் திறக்கப்படுமா.
ஒரு தடவை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து சொன்னார், என்னுடைய தகப்பனாருக்கு மிகவும் வயதாகிவிட்டது, அவர்கள் தங்களை காண்பதற்கு ஆவலாக உள்ளார் என்று சொன்னார். அப்போது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தங்கள் தந்தையிடம் சொல்லுங்கள், இந்த சலவாத்தை ஏழு வாரங்கள் ஓதி வர வேண்டும் என்று சொல்லுங்கள், அவர் என்னை நேரில் நேரின நினைவில் காண்பார் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நாம் அனைவரும் இந்த சலவாத்தை அதிகமாக ஓதி அல்லாஹ்வின் பேரன்பையும் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரன்பையும் அவர்களை காணும் பாக்கியமும் கிடைக்க வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். இந்த சலாத்துடைய அர்த்தம், யா அல்லாஹ் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அசகாப் அசகாப்களின் மீதும் சலவாத்து சொல்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லாவற்றிற்கும் அல்லாஹ் போதுமானவன். மன்னாரை மன்னரை மன்னரை வரை வரும் அமல்கள். நாம் பிறப்ப நம் நாம் பிறருக்கு ஓதி கொடுத்த பாடம், குரான் பாடம், வாழ்நாளில் செய்த சதக்கா, நம் பிள்ளைகளின் துவா, இது என்ன செய்யுமா நம்ம வாழ்நாள் பூரா வருமா. என்னது நான் நான் இப்போ நான் உங்களுக்கு ஓதி கொடுக்குறேன் அந்த நன்மை. அது மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு மற்றவங்களுக்கு ஓதி கொடுங்க. அப்போ உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் நம்ம செய்கிற சதக்கா, அப்புறம் நம்ம வாழ்நாள் பூரா நம்ம பிள்ளைகள் துவா செய்கிறது நமக்கு வருமா. அப்புறம் என் கண்ணானு என் மண்ணானு லாகோரா லாகத்தை எல்லா பில்லா அதிகமாக சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு இன்னும் ஒரு விஷயம், சரி அதை அடுத்த நாள் பேசுவோம். இந்த சலவாத்தை நான் போட்டு விட்றேன். ஆனாலும் இப்போது தெரியாதவங்களுக்கு, ப எழுத தெரியாதவங்க, படிக்க தெரியாதவங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கேட்டு திரும்ப திரும்ப கோட்டு கேட்டு மனப்பாடம் பண்ணி ஓதிவாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லீலனா பிஹா பிஹா ஜமீ அல் ஹாஜாத்தி ஜமீல் ஹாஜாத்தி வத்து தொஹீருனா பிஹா மின் சையித் ஜி மின் ஜமீயிஸ் ஜமீல் இல்லை மின் ஜமீயிஸ் செய்ய ஆத்தி வ தர்ப உனா பிஹா அல் தரஜாத்தி வ துபல்லி உனா பிஹா அப்சல் ஹாயாத்தி மின் ஜமீயில். இப்போ ஜமீல் வருது. முதல்ல சொல்லும் போது ஜமீஇஸ்ன்னு சொல்லணும். இட்ஸு ஜமீஇஸ் சையாத்தி ஜமீஇஸ் சையாத்தின்னு சொல்லணும். ஜமீல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ பகுதல் மமாத்தி இன்னக்க அலா குல்லி சையின் கதீர். மறுபடியும் சொல்லி தரேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீயில் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தஹ்லீலனா பிஹா ஜமீ அல் ஹாஜாத்தி வ து தொஹீருனா பிஹா மின் ஜமீஇஸ், இஸ் சொல்லுங்க, மின் ஜமீஇஸ் செய்யி ஆத்தி வ தர்ப உனா பிஹா அகல தரஜாத்தி வத்து பல்லி உனா பிஹா அஹ்சல் ஹயாத்தி மின் ஜமீல் ஹைராத்தி ஃபில் ஹயாத்தி வ வ பகுதல் மமாத்தி இன்னக்க அலா குல்லி சையின் கதீர். இன்னும் தடவை சொல்லித்தரேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் சலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லி லனா பிஹா ஜமி அல் ஹாஜாத்தி வத்து தொஹீருனா. தொஹீருனா தமிழில் வந்து கொயின் வராது. வத்து தொஹீர்னா பிஹா மின் ஜமீஇஸ், ஜமீஇஸ் இல் சொல்லாதீங்க, இஸ் ஜமீ சை ஆத்தி வ தர்ப உனா பிஹா அகல தரஜாத்தி வத்து பல்லி உனா பிஹா அஹ்சல் ஹாயாத்தி மின் ஜமீயில், இங்கே வந்து இல் சொல்லணும், ஜமீல் ஹைராத்தி பில் ஹயாத்தி வா பகுதல் மமாத்தி இன்னக்க அலா குல்லி சையின் கதீர். ஆமீன். இவ்வளோ தான் சொல்ல முடியும். நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டுக்குங்க. நிறுத்தி நிறுத்தி நான் எழுதினோம்னா எழுதலாம். எழுதலாம், நான் போட்டு விட்றேன், எழுதி எழுதி போட்டு விட்றேன் இன்ஷா அல்லாஹ். தெரியாதவங்க அதையும் படிச்சுக்கிட்டு இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓதி நீங்கள் அல்லாஹ்வோட துவா செய்யுங்க. நான் சொன்ன எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அல்லாஹ் என்னெல்லாம் எனக்கு சொல்லித்தரானோ, எவ்வளோ எப்போவோ எழுதுனதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் படிக்க முடியலை. இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி சொல்லணும்னு ஆசைப்பட்டு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஓதி பயனடைங்க. அப்புறம் காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் துவா செய்ய மறக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி இப்போ ஃபல்ரா ப நாலு ரக்காத்து ஃபர்லு தொழுதோம்னா கடைசி ருக்கு, கடைசி ருக்குனா என்ன, அத்தியாத்து ஓதிட்டு மறுபடியும் மூணாவது கெஞ்சி அல்ஹம்து மட்டும் ஓதுவோம், நாலாவதுல அல்ஹம்து மட்டும் ஓதுவோம். அல்ஹம்து ஓதிட்டு ருக்கா ஓதுவோம், ருக்குக்கு போவோம். அப்போ ருக்குக்கு வந்து சுபான ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம், சுபான ரப்பியல் அலீம், சுபகுன் குத்துசுன் ரப்புல் மலாய்க்கத்தி வருகி பரிஸ் வருகி பரிசுத்தமான புனிதத்தன்மையுடைய நான் இருக்கிறான். ரப்பி பில்லி ரப்பி பில்லி ரப்பி பில்லி சொல்லிட்டு அல்லா சல்ல சல்லல்லா சொல்லுங்கள். சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லாலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலா முஹம்மது அரபி சல்லி அலைவசல்லிம். யா அல்லாஹ், காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் உன் கருணையால் கிருபையால் ரஹமத் செஞ்சு போரை நிறுத்தி கொடல்லா. யார் சொல்லாது வந்து கபூல் செய்யலாம். சாமி எல்லா லிமன் ஹமிதா ரப்பனா லக்கல் ஹம்துன்னு துவா செஞ்சுட்டு சஜிதாக்கு போவாங்க. இதை ஏன் நான் சொல்லித்தரேன்னா, ஒரு ஆலிம் வந்து ரசூலா வந்து இப்படி தான் ருக்குல கடைசி ருக்குல கேட்டாங்களாம். அவங்க காலத்தில் நாற்பது எழுபது சகாபாக்களை கொண்டு போய் கொண்டுட்டாங்களாம். அதனால் அல்லாட்ட அப்படி கேட்டாங்களாம், நீங்களும் அப்படி கேளுங்கன்னு அந்த ஆலிம் சொல்லித்தராரு. அது கேட்டதுலேருந்து நான் கே அது மாதிரி கேட்டு வரேன், உங்களுக்கு சொல்லி தந்துட்டேன். ஞாபகமாக செய்யுங்க, அல்லாஹ் ஞாபகம் தருவான் இன்ஷா அல்லாஹ். கேளுங்க. அப்புறம் எனக்கான துவா செய்யுங்க, என்னுடைய நல்ல சுகத்துக்காண்டி துவா செய்யுங்க முதல்ல இன்ஷா அல்லாஹ். அப்புறம் வாயிரதாகவன் வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். உங்களுக்காண்டி நான் ஒரு நாளும் துவா செய்ய மறக்க மாட்டேன். எல்லாருக்காண்டி துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சல்லல்லா அலா முஹம்மது வாயிரதாவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சல்லல்லா அலா சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம். சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. அல்லாஹ்க்கு எல்லா புகழும். ஆமீன்.